Srirama Jaya Rama Jaya Jaya
ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.
Rama Jaya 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 Rama.
Jai Sitaram. January 22 Rama ஜென்ம பூமியான அயோத்தியால வந்து ஸ்ரீ Ramlala பிராண பிரதிஷ்டை வந்து நம்மளோட பாரத பிரதமர் Sri Sri Narendra Modi அவர்கள் சுமார் 12:20 மணி, அதாவது மதியம் 12:20 PM Abhijit முகூர்த்தத்தில் ஸ்தாபிக்கிறார்.
Srirama Jaya Rama Jaya Rama. Srirama Jaya Rama Jaya Jaya Srirama Jaya Rama Jaya Jaya Rama. Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
இந்த புண்ணியமான மகோத்சவம் வந்து ஜான்வரி 16th ஆரம்பிக்கிறது.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
அதாவது மகர சங்கராந்திக்கு அடுத்த நாள்லேருந்தே பூஜைகள்லாம் ஆரம்பிக்கிறதா Rama Janmabhoomi trust வந்து சொல்லியிருக்கா.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
இது வந்து 48 நாள் January 22nd வந்து மண்டலாபிஷேகம் அந்த கிரமமா வந்து 48 நாள் பூஜைகளும் அங்க நடக்கிறது.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama. Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
சுமார் 4000 துறவிகள் வேற வேற சம்பிரதாயத்துல இருக்காலும் எல்லாரையும் வந்து அவ அழைச்சிருக்காதுக்கு.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
அதை ஒட்டி வந்து நம்மளுடைய Sringeri ஆச்சாரியால் Sri Sri Vidhushekhara Bharathi அவர்கள் வந்து 100 கோடி Srirama Jayarama Jaya Jayarama அப்படிங்கிற மந்திரத்தை வந்து எல்லாரும் சேர்ந்து சமஷ்டியா இல்லை தனியாவோ சொல்லி அந்த Ramar பரிபூர்ண அனுகிரகத்தை நம்மெல்லாம் பெறணும் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
Srirama Jaya Rama Jaya Jaya Srirama Jaya Rama Jaya Rama. Srirama Jaya Rama Jaya Jaya Rama. Srirama Jaya Rama Jaya Jaya Rama. Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
இது வந்து அவர் Deepavali போதே சொல்லியிருந்தார். நான் அதை ஒட்டி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவும் போட்டிருந்தேன் நம்ம சேனல்ல.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
இப்போ வந்து இவ்வளவு நாள் சொல்ல முடியாத வாழும் சரி, Srirama Jayarama Jaya Jayarama அப்படிங்கிற மந்திரத்தை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சதா ஜபம் பண்ணிகிட்டே இருக்கிறது நமக்கு நிறைய ஸ்ரேயஸை கொடுக்கும்.
Srirama Rama Jaya Jaya Rama. Srirama Jaya Rama Jaya Jaya Rama. Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
இப்போலேருந்தே ஆரம்பிச்சு ஜபம் பண்ணலாம் January 22 வரையும். அப்படி இல்லைன்னா கூட ஜான்வரி 16th அவ அங்க கும்பாபிஷேக காரியங்களை ஆரம்பிச்சு பிராண பிரதிஷ்டை பண்ண வேண்டிய அதுக்கு முன்பான சடங்குகள் பண்றாளே அதுலேருந்து ஆரம்பிச்சு அவ பண்ண பண்ண இங்கேயும் நம்ம வந்து ராமநாம ஜபத்தை காலையும் மாலையும் நம்ம ராமரை மனசுல தியானம் பண்ணிட்டு பண்றது பெரிய ஸ்ரேயஸை கொடுக்கும்.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama. Srirama Jaya Rama Jaya Jaya Rama. Srirama Jaya Rama Jaya Jaya Rama. Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
Ram Siya Ram Ram Siya Ram அப்படின்னு வந்து அவ அந்த துன் அந்த இதை வந்து அவ repeat பண்ணிட்டே இருப்பா.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama. Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
நிறைய யூடியூப் சேனல்ல இப்போ போய் நீங்க live பார்த்தாலே இப்பவே தெரியும்.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
நார்மலாவே யூடியூப்ல ஓடிட்டே இருக்கும் இந்த மந்திரம், ராம மந்திரம்.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
நம்ம வந்து இங்க பாப்பா ராம்தாஸ் கேரளாலையும் இந்த Srirama Jaya Rama Jaya Jaya Rama அப்படிங்கிற மந்திரத்தை தான் வந்து சொல்லினார்.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama. Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
அதை வந்து Vidhushekhara Bharathi வாயாலேயே வந்திருக்கு அப்படிங்கும் பொழுதோ அதுக்கு வந்து கூடுதல் ஒரு அந்த ஒரு மந்திரோபதேசம் மாதிரி நமக்கு ஆயிடுத்து.
Srirama Jaya Rama Jaya Jaya
அதை நம்ம சதா ஜபம் பண்ணிட்டே இருக்கலாம்.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
Rama மந்திரவ ஜபிசோ அப்படின்னே வந்து ஒரு பாட்டு இருக்கு, அழகான பாட்டு இருக்கு, Purandaradasar பாட்டுன்னு நினைக்கிறேன்.
Jaya Rama Jaya Jaya Rama.
அதனால வந்து நம்ம ராமபிரானோட பரிபூர்ண அனுகிரகத்துக்கு பாத்திரமாவும்.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
இந்த Jan 22 இந்திய வரலாற்றிலேயே ஒரு பொன்னால பதிக்க வேண்டிய ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான சுப முகூர்த்தமான ஒரு நாள் இது.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama. Srirama Jaya Rama Jaya Jaya Rama. Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
வந்து Deepavali கொண்டாட்டங்களுக்கு ஈடான ஒரு நாள் இது.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
இது வந்து வரலாற்றில் என்னைக்கும் நிலைத்து நிற்கும் ராமனுடைய பெயர். லோகா சமஸ்தா சுகினோ பவந்துன்னு சகல லோகத்திலையும் இருக்கிற எல்லா மனிதர்கள் மாத்திரம் இல்லாம எல்லா ஜீவராசிகளுக்கும் லோகக்ஷேமார்த்தம் தான் இந்த ஃபங்க்ஷனே நடக்கிறத.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama. Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
நம்ம வந்து Srirama Jayarama Jaya Jayarama அப்படிங்கிற மந்திரத்தை சதா ஜபம் பண்ணிட்டே இருப்போம்.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama. Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
ராமபிரானுடைய பரிபூர்ண அனுகிரகத்திற்கு பாத்திரமாவோம். சீதா லக்ஷ்மண Bharata Shatrughna Hanumat சமேத ஸ்ரீ Ramachandramurthy Ki Jai.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama. Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
Siyapati Ramachandra Ki Jai. Siyapati Ramachandra Ki Jai.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
Sitapati Ramachandra Ki Jai.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
ஓம் நமோ பகவதே Sri Arunachal ரமணாய.
Srirama Jaya Rama.